Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ரிப்பீட்டடா எனக்கு வந்துகிட்டு இருக்க கேள்விக்கு தான் பதில் சொல்ல போறேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் அக்கா இப்ப வீடு மாத்திட்டீங்களா அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் வீடு மாத்தல, ஸ்டேட் வீடு ஸ்டேட் மாத்திருக்கேன். அதாவது பெங்களூர்ல தானே இருந்தோம், அந்த வீடு அது அங்கேயே தான் இருக்கு. ஆஹ் அந்த வீடு வந்து இன்னும் காலி பண்ணல, அந்த வீட்டுல எல்லாமே அங்கேயே தான் இருக்குது. ஆஹ் நாங்க வந்து ஊருக்கு வந்தோம், திடீர்னு தான் ஊருக்கு வந்தோம். எங்க மாமனாருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப வந்து இங்கே இருக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. ஆனா திரும்ப வந்து போவோம், இருக்க வேண்டிய சூழ்நிலை. அதனால அவருடைய ஹாஸ்பிட்டல் பாக்குறதுக்கு ஆஹ் யாரும் ஹாஸ்பிட்டல் கூட இருக்கணும் அப்படின்றதுக்காக மாமா வந்து கூட அலைஞ்சுக்கிட்டு அவர் வந்து இருக்கிறாங்க. ஆஹ் என்ன பண்றது, யாராவது ஒரு ஆம்பளை துணை வேணும் இல்லையா ஹாஸ்பிட்டல்ல. அதனால அவர் வந்து போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆஹ் ஓகே, இப்ப நாங்க இருக்கிறது பாத்தீங்கன்னா சொந்த வீடு தான். சொந்த வீடு சொந்த வீடு அப்படின்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா அதுல நிறைய வலி, நிறைய காயங்கள் எல்லாம் இருக்குது. வீடு கட்டுறது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த வீட்டுக்காக பாத்தீங்கன்னா ஆஹ் எங்களுடைய ஒட்டுமொத்த உழைப்பையுமே நாங்க போட்டிருக்கோம். அதாவது ஒரு விஷயத்த பிளான் பண்ணி பண்ணணும், பிளான் பண்ணாம பண்ணனா எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கணும் அப்படின்றதுக்கு கண்டிப்பா நாங்க ஒரு உதாரணமா இருப்போம். ஆஹ் என்ன சொல்றது, ஓகே, எது நடந்திருந்தாலும் நல்லதுக்குதான். ஆஹ் இது வந்து எங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட். இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் இல்லாம ஒரு ஒருத்தருக்கும் வீடு கட்டினா ட்ரீம் இருக்கும் இல்லையா, ட்ரீம் ஹவுஸ்ன்னு சொல்லி. ஆஹ் எங்களுடைய ட்ரீம் ஹவுஸ் வந்து இன்னும் ஃபுல்ஃபில் ஆகல. அதாவது நான் நினைச்சபடி எங்களுடைய ட்ரீம் ஹவுஸ் இன்னும் ஃபுல்ஃபில் ஆகல. அது ஆகிறதுக்கு ஆஹ் கொஞ்சம் நாள் ஆகும். ஏன்னா எல்லாத்துக்குமே பணம் தான் முக்கியம் இல்லையா, பணம் தான் வந்து முக்கியமா தேவை. ஆனா இப்ப இருக்க பினான்சியல் சுச்சுவேஷன் பாத்தீங்கன்னா மாமா ஒரு மாசமா வேலை போல, ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் சுத்திட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வர நிறைய செலவாகும் இல்லையா. இது எல்லாமே இருக்குது. இது மொத்தத்துல ஆஹ் பட்டுக்குட்டி மாதிரி அவள் வந்து ஸ்பெஷல் சைல்டு, அவளுக்கு தேவையான எல்லாத்தையும் பார்க்கணும். அவளுக்கும் நிறைய இருக்கு மெடிசன் வாங்குறது எல்லாமே. எல்லாத்தையுமே வந்து எந்த சுச்சுவேஷன்ல சமாளிக்க முடியலதான். ஓகே, எல்லாமே வந்து கடவுள் பார்த்துப்பாங்க ஆஹ் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் நான் வந்து போய்கிட்டு இருக்கேன். இந்த விஷயத்த நான் ஏன் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன்னு பாத்தீங்கன்னா, என்ன வீடியோ போடுறதுன்னு தெரியல.
நானும் வந்து வீடியோ கண்டென்ட் ரெடி பண்ணி இது பண்ணிட்டு இருக்கேன். மத்த சேனல்ஸ்னா பாத்தீங்கன்னா இப்ப எங்க வீட்டுல இருக்க சுச்சுவேஷன் மத்த சேனல் யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்க வந்து அதை வீடியோ போட்டு நல்லா வந்து ட்ரெண்ட் ஆயிருப்பாங்க. ஆனா நான் எதையுமே வெளியே சொல்லல, கண்டினியூவா வீடியோ கொடுக்க ட்ரை பண்றேன். ஆஹ் மத்தபடி வேற எதுவும் இல்ல. பட்டுக்குட்டி வந்து அவளுக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால இன்னைக்கு வந்து வைஷ்மா வீடியோல காட்டல. பாப்பாக்கும் சளி இருமல். அவ்வளவுதான் இன்னைக்கான வீடியோ, அவ்வளவுதான். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேறொரு வீடியோல உங்க எல்லாரையுமே சந்திக்கிறேன். Tata, bye bye.